என்னது, உலகம் அழிய போகுதா? உலகையே அச்சுறுத்தி வரும் லீவியதான், பேரதிர்ச்சியில் மக்கள். இதற்கெல்லாம் அறிவியல் சொல்லும் பதில் என்ன? உலகத்துல மனிதர்கள் தோன்றுனதுல இருந்தே கடல்ல ஏதோ ஒரு வித்தியாசமான உயிரினம் இருக்கு, அது எப்போ வேணாலும் வெளியே வரலாம், அப்படி வந்தா பூமியில அழிவுகள் நடக்கும்னு பல நம்பிக்கைகள் இருந்துட்டே தான் இருக்கு. அந்த வகையில லீவியதான் என்ற மான்ஸ்டர் பழங்காலத்துல கடல்ல வாழ்ந்துட்டு வருதுன்னு நம்பப்படுது. இப்போ ரீசண்டா மெக்சிகோல கூட சில நாட்களுக்கு முன்பு கடற்கரை ஓரமா ஒரு மான்ஸ்டர் வெளியே வந்துச்சு. இத ஒரு காலத்துல ஏதோ ஒரு ஆபத்தான உயிரினம்னு தப்பா நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அது முப்பது அடி நீளம் வளரக்கூடிய ஒரு சாதாரண மீன் தான். ஆனா மக்கள் இது ஒரு பெரிய அழிவின் அறிகுறின்னு நினைச்சிட்டாங்க. ஏன்னா சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே மாதிரி ஜப்பான்ல கடல்ல இருந்து மான்ஸ்டர் ஒண்ணு வெளியே வந்திருக்கு. அப்புறம் ஜப்பான்ல பெரிய சுனாமி போல பேரழிவு வந்துச்சு. ஆனா இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை என்பதே அறிவியலாளர்களோட கருத்து. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.